பாட்டாளி மக்கள் கட்சியினர் வெடிவெடித்து இனிப்பு வழங்கி கொண்டாடி மகிழ்ந்திருக்கிறார்கள். பேரன்பிற்குரிய தொப்புள் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பயிலமர் கார்த்தி. பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் தமிழ்நாடு முழுக்க இனிப்புகளை வழங்கி வெடிவெடித்தும் ஆரவாரத்தோடு கொண்டாண்டு மகிழ்ந்திருக்கிறார்கள். அதற்கான காரணம், பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை அங்கீகரித்து தேர்தல் ஆணையம் வெளியிட்ட அறிவிப்பு தான். அதற்கான கடிதம் இன்றைக்கு சென்னை பாட்டாளி மக்கள் கட்சியின் அலுவலகத்திற்கு வந்தடைந்தது. அதை குறித்து விவரித்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் பாலு அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்தித்து தெளிவுபடுத்தினார். இந்த செய்தி பரவிய பின்பாக பாட்டாளி மக்கள் கட்சியினர் ஆரவாரத்தோடு கொண்டாடி மகிழ்ந்து வருகிறார்கள். கடந்த ஆகஸ்ட் 10ஆம் தேதி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய பொதுக்குழு கூட்டம் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில சென்னையில நடந்துச்சு. அந்த பொதுக்குழு கூட்டத்துல 2026 ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நீடிப்பார் என்றும், 2026 சட்டமன்ற தேர்தலில் கூட்டணி முடிவுகளை எடுக்கக்கூடிய அனைத்து அதிகாரிகளும் அதிகாரங்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு உண்டு என்றும் தீர்மானம் நிறைவேற்றி அனுப்பப்பட்டிருந்துச்சு. அந்த பொதுக்குழுவின் தீர்மானத்தை தான் இந்திய தேர்தல் ஆணையம் அங்கீகரித்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நீடிப்பார் என்கின்ற கடிதத்தை பாமகவினுடைய தலைமை அலுவலகத்திற்கும் தமிழ்நாட்டினுடைய தேர்தல் ஆணையத்திற்கும் அனுப்பியிருக்கு. ஏற்கனவே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மாம்பழம் சின்னத்தை ஒதுக்கி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மாம்பழம் சின்னத்தில் பாமக தேர்தலை சந்திக்கும் என்கின்ற கடிதத்தை கடந்த ஜூலை மாதம் 30ஆம் தேதி தேர்தல் ஆணையம் அனுப்பியது என்பது குறிப்பிடத்தக்கது. அப்ப சின்னமும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு உறுதியாகி இருக்கிறது, தலைமையும் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கு உறுதியாகி இருக்கிறது. வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சியின் வேட்பாளர்களுடைய ஏ ஃபார்ம் பி ஃபார்ம்லையும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் கையொப்பம் இடுவார் என்கின்ற தகவலையும் வழக்கறிஞர் பாலு அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இந்த செய்தித்தான் பாட்டாளி மக்கள் கட்சியினரா உற்சாகத்தில் ஆழ்த்தியிருக்கு.